வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் ஏழு வியாழக்கிழமை மாலை நிலவர ஒரு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் உருவாகி மேலடுக்கில் நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி கீழடுக்குக்கு இறங்கியது. தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாகவும் நீடிக்கிறது, நெருங்கி கொண்டிருக்கிறது எனலாம். அதே போல ஆந்திர பிரதேசம், கர்நாடகா வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய கீழடுக்கு சுழற்சியும் தொடர்ந்து தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு பரவலாக நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நாளை ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை இரவு டெல்டா உட்பட வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள் உட்பட நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் நாளை வெள்ளிக்கிழமை இரவு, சனிக்கிழமை அதிகாலை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே மழை இருக்கும். அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு. அதே போல சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமையும் மழை வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஊருக்கு எப்படி? விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.